அப்படி சொல்லுங்கள். என்ன தூத்துக்குடி செல்லும் சாலை.
இந்த இடம் வந்து டபுள் ரோடு தூத்துக்குடி சாலை. இங்கேருந்து ஏர்வாடி கூட செல்வதற்கு உண்டான சாலை.
செல்வதற்கு 70 கிலோமீட்டர்.
ஆமாம், லொக்கேஷன்.
அப்படியே பைக்கில் இருங்க, லொக்கேஷன் நான் போட்டேன்.
ஆமாம், இந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இந்த ரோட்டுக்கு டிக்கெட்டு 1500 ஏக்கரா.
அப்படியே வண்டியில் இருங்க.
மெதுவாக மெதுவாக போங்க. அப்படி
இதோ இதே காட்டுங்க. நான் அப்படியே போயிட்டுருக்கேண்ணே.
அப்படியே அப்படியே வா.
இருப்பாங்க.
சின்ன பையன்
ஃபுல்லாக முள்ளு காடு தான்.
முழுகடம்.
வாங்கி சவுக்கு போட்டாலே சம்பாதிச்சிடலாம்.
ஆ நிற்கிறேன் சார். காசு அட்வான்ஸ் போட்டு விட்டா நம்ம தள்ளி ஒரு வருஷம் சின்ன பொருள் விற்றா கூட 6 மாதம் நம்ம ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வச்சா போதும்.
ஆ,
1500 ஏக்கர். ஆண்டவன் நம்மகிட்ட காசை தர போராடுறவன் தரமாட்டேங்கிறான் ஆண்டவன். ஆண்டவன் நம்மளுக்கு இவ்வளோ போராடுறவன். நியாயமாக 1 கிலோமீட்டருக்கு இருக்கும் மோப்பு, 1 கிலோமீட்ரு இருக்கும்.
காலேஜெலாம் போட்டாங்க, வேறு லெவலு. ஒன்றும் செய்யக்கூடாது, அப்படியே தோப்பை போட்டுறணும்.
1500 ஏக்கரா தோப்பை போட்டால் என்ன, கோடி கோடிக்கணக்கில் காசு. 1 கிலோமீட்டர் கூட வருமாப்பா? ஒரு கிலோமீட்டர் வருமா? ஆட்சி அங்கே இருக்குது.
ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வருமோ?
இந்த மாதிரி தானே பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் வாங்கி செய்ய காலேஜை போடுறாங்க, தோப்பு போடுறாங்க, Flat போடுறாங்க.
ஆ
அந்த போர்டு வரைக்கும்
ம்
முடிஞ்சானே. இதோட வா, அப்படியே இந்த போர்டையும் காட்டுங்க. இதோட எல்லை முடிந்து விட்டது. ராமநாதபுரம் 19 கிலோமீட்டர். ஆ
ஆ ஆ
இதோட சேர்ந்ததா? இது தண்ணி இதை மட்டும் வருது. போர்டை காட்டுங்கண்ணே. ராமநாதபுரம் அப்படி கிட்ட வந்து காட்டுங்க. சாயல்குடி 37. எதிர்புறம் வந்து பெரிய கம்மா இருக்குது.
ஆ
இந்த கம்மாயை காட்டுங்க. எதிர்புறம் பெரிய கம்மா சொல்லுங்க.
எதிர்த்தாப்புல பெரிய கம்மா, மெயின் ரோடு, டபுள் ரோடு.
இதை வந்து ராமநாதபுரம் சொல்லுங்க.
ராமநாதபுரம் இங்கேருந்து
நேர் வழி சொல்லுங்க. 19 கிலோமீட்டர்.
ராமநாதபுரம் 19 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கேருந்து அடுத்தது சாயல்குடி 37 கிலோமீட்டரில் இருக்குது.
சரி, ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.